Adhiparasakthi siddhar peedam நினைக்கிறோம். adhiparasakthi இயற்கை தெய்வத்தை நினைச்சு நீங்களும் வாழணும், நல்லா இருக்கணும்னு ஆசை உண்டு, அமைதி உண்டு. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். ஒருமுறை கோவையைச் சேர்ந்த தொண்டர்கள் சிலர் அருள் திரு அடிகளார் அவர்களை தரிசிக்க வந்தார்கள். அவர்களோடு அம்மா உரையாடிய போது ஒரு டாக்டர் பெயரைச் சொல்லி அவர் எப்படி இருக்கிறார் என்று கேட்டார்கள். கேட்டுவிட்டு உங்களை விட அந்த டாக்டர் அம்மாவை பற்றி அதிகமாக அறிந்து வைத்திருப்பவர் தெரியுமா என்று கேட்டார்களாம். இதெல்லாம் நாற்பது வருடத்துக்கு முன்பு நடந்த கதை. அந்த டாக்டரை பற்றி சக்தி புலவர் சொக்கலிங்கம் கூறியது. கோவையில் வாழ்ந்த டாக்டர் அவர் அம்மாவிடம் அருள்வாக்கு கேட்க அடிக்கடி வருவார். அவருக்கு மனைவி மக்கள் உண்டு. தெளிந்த நீரோடை போல அவர் குடும்பம் அமைதியாக ஓடிக்கொண்டிருந்தது. அவர் வாழ்வில் புயல் வீசியது. அவர் மனைவி காலமாகிவிட்டார். குடும்பத்தை கவனிக்க வேண்டுமே. உறவினர் வற்புறுத்தலால் இன்னொரு பெண்ணை மணந்தார். இரண்டாவது மனைவிக்கும் குழந்தைகள் பிறந்தன. காலம் ஓடியது. இரண்டாவது புயல் வீசியது. ஆம், இரண்டாவது மனைவியும் காலமாகிவிட்டார். பெரிய குடும்பம் தவித்தது, தத்தளித்தது. சோகச் சுமையோடு அம்மாவிடம் அருள்வாக்கு கேட்க வந்தார். அவள் விதி முடிந்துவிட்டது. அவள் என்னிடமே வந்து சேர்ந்து விட்டாள். உன் குடும்பம் என் பொறுப்பு, கவலைப்படாமல் போ என்றாள் அன்னை. அன்னையின் அருள்வாக்கு அவருக்கு ஆறுதல் தரவில்லை, அமைதியை கொடுக்கவில்லை. அவள் என்னிடமே வந்து சேர்ந்து விட்டாள் என்று சொல்லியும் உனக்கு நம்பிக்கை வரவில்லை அல்லவா? சரி மகனே, அடுத்த முறை என் சந்நிதிக்கு வரும்போது ஒரு புதுச்சேலை ஒன்று வாங்கிக் கொண்டு வா. அருள்வாக்கில் உனக்கு தெளிவுபடுத்துகிறேன். உத்தரவு என்றாள். சில நாட்கள் கழித்து புதுச்சேலை வாங்கிக் கொண்டு அருள்வாக்கு கேட்க வந்தார். புதுச்சேலையை அன்னை முன்வைத்தார். இதனை கருவறைத் தொண்டனிடம் சமர்ப்பித்துவிடு. என் பாலகன் அடிகளார் ஆலயத்தை வலம் வரும்போது பின்தொடர்ந்து வா. வேப்ப மரத்தின் அருகே பாலகன் கண்ஜாடை காட்டுகிற இடத்தில் நின்று கொள். உன் குடும்பத்தாரும் நிற்கட்டும். உன் மனைவி அந்த இடத்தில் வந்து நிற்பாள். அவளை பார்த்ததும் யாரும் அழக்கூடாது மகனே. அவளை யாரும் தொடக்கூடாது மகனே. இது என் கண்டிப்பான உத்தரவு மகனே என்றாள் அன்னை. அன்னை சொல்லியபடி அடிகளார் ஆலயம் வலம் வரும்போது குடும்பத்தார் பின்தொடர்ந்து வந்தனர். வேப்ப மரத்தின் அருகில் வந்தபோது இங்கேயே நில்லுங்கள் என்று கண்ஜாடை காட்டிவிட்டு அடிகளார் அகன்று போய்விட்டார். அந்த இடத்தில் இவர்கள் நின்றார்கள். சற்று நேரத்தில் கருவறையிலிருந்து டாக்டரின் இரண்டாவது மனைவி வேப்ப மரத்தை நோக்கி மெல்ல நடந்து வந்தார். அதுவும் எப்படி? எந்த சேலையை அந்த டாக்டர் வாங்கி வந்தாரோ, எந்த சேலையை கருவறை தொண்டனிடம் சமர்ப்பித்தாரோ, அதே நிறத்துடன் கூடிய சேலையை அணிந்தபடி குடும்பத்தார் எதிரே வந்து நின்றார்கள். அந்த குடும்பத்தார் உணர்ச்சி கொந்தளிப்பில் தத்தளித்தார்கள். யாரும் அழக்கூடாது, யாரும் தொடக்கூடாது என்று கண்டிப்பான உத்தரவை பின்பற்றத்தக்க வகையில் டாக்டர் தன் குடும்பத்தாரை எச்சரித்து தயார்படுத்தி வைத்திருந்தார். சில நிமிடங்களில் அந்த பெண்மணி மெழுகு உருகி கரைவது போல சூக்கும உடம்பு கரைந்து மாயமாய் மறைந்து விட்டாராம். ஓம் சக்தி.